இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் நான் என்ன விஷயம் சொல்றேன்னு உங்களுக்கு புரிய வரும்.
Hi, hello, welcome. This is ThaniKattu Raaja's Speaking and நான் உங்கள் Arun Manoj Kumar. நம்ம சேனலுக்கு ஆரம்பித்த அஜெண்டாக்குள்ளே இந்த மாதத்துலேருந்து வர்றோம். ஏன்னா February 14 உங்கள் எல்லாருக்குமே தெரியும், Singles க்கு ஒரு டே கிடையாது. கமிட்டட்ஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா ஓயோ ரூம் புக் பண்ணுற டே. உங்கள் எல்லாருக்கும் ஆப்வியஸ்லி தெரியும். மெரினா பீச்சில் இருக்கிற எல்லா பீச்சையுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த கூட்டங்கள் இருக்கும். Valentine's Day அப்படின்னு சொல்லிட்டு பீச்சு, பார்க்கு அந்த இடத்துல எல்லாம் போலீஸ் பாதுகாப்புடன் டீசெண்டாக லவ் பண்ணிட்டு இருப்பாங்க. பட் ஓயோக்கு மட்டும் போலீஸ் வரமாட்டாங்க போல். இருந்தாலும் இந்த பிப்ரவரி மாதம் ஃபுல்லாக நம்ம லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப் பற்றி பேச போகிறோம். அதோடைய முதல் எபிசோடாக நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பையன் அல்லது ஒரு பொண்ணு என்ன ஸ்கூல் டேஸ்லேயே வந்து டிஸ்கிரிமினேஷன் அப்படின்னு சொல்லி பிரிவினை பண்ணுவாங்க. என்ன, படிக்கிற பொண்ணுக்கு எல்லா முன்னுரிமையும் கொடுப்பாங்க, படிக்காத பொண்ணை வந்து எப்பயுமே அதை சிரமப்படுத்துவாங்க. ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா படிக்காத பொண்ணை வந்து, இல்லை படிக்காத பையன், ரெண்டுமே சொல்கிறேன், இங்கே ஜெண்டர் வந்து ஈக்குவல் தானே இந்த விஷயத்துல மட்டும். அப்போ என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து இவன் படிக்காதவன் படிக்காதவன் சொல்லி சொல்லியே பார்த்தீங்க அப்படின்னா டிசிப்ளினில் கை வைப்பாங்க. என்ன, படித்தவன்லாம் ரொம்ப நல்லவனாக இருப்பான், நல்லா டாப்பராக இருக்கிறவன்லாம் வந்து எந்த அராத்துக்குள்ளேயும் போக மாட்டான் அப்படின்ட்டு நானும் நினச்சிக்கிட்டே இருந்தேன் 10th standard வரைக்கும். ஆனால் 11த்துக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, ஒருத்தன் படிக்கவும் செய்வான், அதே சமயத்தில் அராத்தாவும் இருப்பான். அது எனக்கு 11th 12th தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்ப மோஸ்ட்லி பசங்க பொண்ணுங்க ரெண்டு பேரும் பேசிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நல்லா பேசிப்பாங்க. நான் படித்த ஸ்கூலில் பொண்ணு தனி பையன் தனி அப்படின்னே பிரித்து பிரித்து வச்சுருந்தாங்க. அது மீறியும் ஒரு சிலர் பேசுவாங்க, ஒரு சிலர் இப்படி திரும்பி பார்க்கறது கூட பயப்படுவாங்க. நான் வந்து ரெண்டுக்கும் நடுவில் இருப்பேன். என்னை பற்றி யாராவது கிரிட்டிசைஸ் பண்ணால் பதிலுக்கு ஏதாவது கவுண்டர் கொடுத்தா அவங்கள நோஸ்கட் பண்ணுவேன். அதுவே பயங்கர இதாக போகும், பயங்கர கான்ட்ரவர்ஷியலாக ரொம்ப டென்ஷனாக அவங்க எடுத்துப்பாங்க. ஸோ அதனால நம்மக்கிட்ட பேசுறதுக்கே நிறைய பேர் பயந்துருக்காங்க. ஆப்வியஸ்லி அது அப்பன்னு இல்லை, இப்பயுமே எங்கேயாவது ஃபங்க்ஷன்ஸில் என் கூட படித்த பொண்ணு யாராவது என்னை நேரில் பார்த்தாலோ ஜஸ்ட் ஒரு ஸ்மைல், அதுவே ரொம்ப ரேர் தான். ஓகேங்களா? மோஸ்ட்லி இப்படி பார்த்தாங்கன்னா ஐயோ இவனா அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சி திருப்பிப்பாங்க. அந்த மாதிரி நம்மளுடைய கவுண்டர் அட்டாக் அப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? கவுண்டர் அட்டாக் அப்படி தான் பண்ணி இது பண்ணியிருக்கோம். சரி, எதுக்குடா வள வளன்னு சொல்லிக்கிட்டு சொல்றா என்ன விஷயம்ட்டு. அப்படி மீறியும் ஒரு பொண்ணுகிட்ட பேசணும்னு ட்ரை பண்ற பையனுடைய மனநிலை என்ன, இல்லை ஒரு பையன்கிட்ட பேசணும்னு நினைக்கிற ஒரு பொண்ணோட மனநிலை என்னவா இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோல டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிய வரும். ஓகே, பையன் என்னன்னா, ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட எல்லாம் சொல்லி உசுப்பேத்தி விட்ருவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வந்து டேய் அந்த பொண்ணு உன்னை தான்டா பாக்குது, டேய் அந்த பொண்ணு உன்னை தான்டா பாக்குது, ஜஸ்ட் ஹாய் சொல்றா அப்படிங்குவாங்க. டேய் நமக்கு எதுக்குடா ஒம்புன்ட்டு செவனேன்னு உட்காந்து படிச்சுக்கிட்டு இருப்பான், இல்லை செவனேன்னு உட்காந்துருப்பான். அவனை சும்மா உசுப்பேத்தி விட்டு அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆனந்தம் கொள்வது தான் நம்ம பயல்களோட மைண்ட் செட்டு. அப்படியும் அந்த பயலுக்கு லைட்டாக ஒரு இன்ட்ரெஸ்ட் ஏற்படுத்தி விட்ருவாங்க. டேய் அந்த மச்சான் அந்த பொண்ணு உன்னை பார்க்குதுடா, அது பக்கத்தில் இருக்கிற ஃப்ரெண்டை நான் பார்த்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லி ஒருத்தன் வந்து கிளப்பி விடுவான். கடைசியில் பார்த்தா தான் தெரியும் அந்த பொண்ணு இவனை பார்க்கல, அவன் ஃப்ரெண்டோட அந்த ஃப்ரெண்டு தான் இவனை அந்த பையனை பார்த்துருக்கு அப்படிங்கிற மாதிரி. அது வந்து காலப்போக்கில் தான் தெரியும். ஏதோ ஒன்று பொண்ணுகிட்ட பேச ட்ரை பண்ணுவான், கடைசியில் பல்ப் வாங்கிடுவான். கடைசியில் பார்த்தா அந்த பொண்ணோட ஃப்ரெண்டுன்னு இருக்குல்ல, அந்த ஃப்ரெண்டு இந்த பையனை சைட் அடிக்கும். அந்த உசுப்பேத்தி விட்டவனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றும் நடக்காது. ஸோ இந்த மாதிரி ஒரு காமெடியாக மோஸ்ட் ஆஃப் the time, அது initial time puppy love, chocolate love, என்ன லவ் வேணாலும் வச்சுக்கலாம், டீனேஜ் லவ் என்ன வேணாலும் இருக்கலாம். ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் இப்படி தான் இருக்கும். அதுவே ஒரு பொண்ணு ஒரு பையன்கிட்ட பேசணும்னு ட்ரை பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஸ்கூல் டைம்ஸில் பேசிக்க மாட்டாங்க. ஸ்கூலில் நிறைய பேரோட அட்டென்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் வேரி ஆகுது. இப்போ சுற்றி இருக்கிறவங்களோட அட்டென்ஷன்ஸ்லாம் வேரியாக இருக்குது. அப்போ ஒரு பையனும் பொண்ணும் பேசிக்கிறதுக்கு ஒரு சின்ன கேப் கிடைக்கும் இல்லைங்களா? அப்போ அந்த பொண்ணு வந்து கான்வர்சேஷனை ஸ்டார்ட் பண்ணும். உன் பேர் என்ன, ஏன் இப்பயுமே நீ தனியாக இருக்க, உனக்கு தனியாக இருக்க தான் பிடிக்குமா, ஏன் ஃப்ரெண்ட்ஸோடலாம் உட்கார மாட்டியா அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்பாங்க. அதாவது எடுத்தோடனே நம்மளோட தனிமையில தான் அவங்க வந்து குறியா இருப்பாங்க. ஏன்னா சுற்றி எல்லாரும் குரூப்பிசம், குரூப்பு குரூப்புன்னு இருப்பாங்க. ஒருத்தன் மட்டும் தனியாக இருக்கிறான் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவும் ஸ்பெசிஃபிக்காக ஒரு பொண்ணு நோட் பண்ணுச்சு அப்படின்னா அந்த பொண்ணு முதல்ல கேட்குற கேள்வி, நீ ஏன் ஃப்ரெண்ட்ஸோடலாம் உட்கார மாட்டியா, ஏன் தனியாகவே உட்காந்துருக்கிற அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. இப்படி தான் இனிஷியல் ஸ்டேஜ் ஆஃப் அந்த ஈர்ப்பு, ஓகேங்களா? இன்ஃபேக்சுவேஷன்லாம் அதுக்கு அப்புறம்தான் என்ன, அதாவது இதுதான் ஃபஸ்ட்டு சைனேஜ், ஓகேங்களா? இந்த first signage of entering the relationship. அது என்ன மாதிரி வேணாலும் இருக்கலாம், ஹெல்த்தியாகவும் இருக்கலாம், அன்ஹெல்த்தியாகவும் இருக்கலாம், ஏன் டாக்ஸிக்காக கூட இருக்கலாம். இனிஷியலாக இப்படி தான் ஆரம்பிக்கும். பசங்கன்னா உசுப்பேத்துவாங்க, பொண்ணுன்னா ஆனால் அந்த பையனை பார்த்து நீ ஏன் எப்பயுமே யூனிக்காக இருக்க, நீ ஏன் இப்படி சோலோவாக இருக்க, ஏன் நீ வந்து எப்பயுமே Alone ஆக இருக்க அப்படின்னு நம்ம தனிமையையும் தனித்துவத்தையும் மையப்படுத்தி தான் ஃபஸ்ட்டு கான்வர்சேஷனை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இதுல தான் மக்களே, this is episode number 1. Episode number 2ல conversations, ஒரு பையன் ஒரு பொண்ணுகிட்ட அப்ரோச் பண்ணுறதும் அல்லது ஒரு பொண்ணு ஒரு பையன்கிட்ட அப்ரோச் பண்ணுற அந்த கான்வர்சேஷன்ஸ், அதுக்கப்புறம் அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பில்டப் ஆகிற விஷயத்தை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பேசுவோம். ஸோ நாளைக்கு வெயிட் பண்ணுங்கள். பிப்ரவரி 2ஆம் தேதி கரெக்டாக 8 மணிக்கு ரெண்டாவது எபிசோடு வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தவங்க எல்லாருமே லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அண்ட் ThaniKattu Raaja's Speaking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இத்துடன் விடைபெறுவது உங்கள் ThaniKattu Raaja Arun Manoj Kumar. நன்றி, வணக்கம்.